வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அரக்கோணத்தில் 3000 பேருக்கு சமபந்தி போஜனம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் உள்ள மகாவீர் தெருவில் ஜெயின் சமூகத்தினர் சார்பில் இன்று மகாவீர் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகாவீரரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் 17ஆம் ஆண்டாக அறுசுவை உணவுடன் கூடிய சமபந்தி போஜனம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் மூர்த்தி கலந்து கொண்டு மகாவீரரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் மாபெரும் சமபந்தி போஜனம் எனப்படும் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மதிய உணவை உட்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கியான் சந்த் கேலடா, ஜௌரிலால் கட்டாரியா, தான்மல் குலேக்சா, கிஷோர் கோத்தாரி, பிரசந்த் சக்லேக்ஷா, பாரஸ் மல் மூத்தா, சுஷில் கட்டாரியா, பிரகாஷ் சந்த், தாரிலால் ஜெய்சந்த் கட்டாரியா, பதம் சந்த் சக்லேக்ஷா, மகேந்திரகிர் ஐரிஷ் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
महावीर स्वामी की घट घट के अंतर्यामी की जय बोलो महावीर स्वामी की। इस जगती का उद्धार किया, जो आया शरण में पार किया। जिन पीड़ सुनी हर प्राणी की जय बोलो महावीर।